போனி கபூர்னு ஒரு ப்ரொடியூசர் இருக்கார். அவர் ஏன் இன்னும் படத்துக்கு அப்டேட்டே கொடுக்கல? அஜித்தோட ஃபேன்ஸ்னு நீங்கள்லாம் சொல்லிக்கிறீங்க, அதுக்கப்புறம் ஏன் மீதி எல்லா ஃபேன்ஸும் நீங்கள் பேஷ் பண்ணுறீங்க? அப்போ நீங்கள் அஜித்தோட பெய்ட் பாட்ஸா? சரி, அதுவும் ஓகே. நீங்கள் ஹம்பிளாக இருக்கீங்க, நல்லவங்களாக இருக்கீங்க, ஓகே, நீங்கள் எல்லாமே பண்ணுறீங்க, நிறைய மல்டி டேலண்டட். பட் சினிமாக்குன்னு என்ன நீங்கள் பண்ணுறீங்க, என்ன கிழிக்கிறீங்க? Welcome to Sassy Cool Indie. இன்னைக்கு டாபிக் என்னன்னா தருதல roast, I mean Ajith sir roast. நானும் ரொம்ப நாளாக தான் பார்த்துட்ருக்கேன். படம் டைட்டில் மட்டும்தான் விட்டுருக்காங்க, அதுவும் டிசைன் கூட பண்ணல இன்னும். டேரக்டருக்கு அஃபிஷியல் ட்விட்டர் இல்லை, ப்ரொடியூசருக்கு மட்டும் இருக்குது. அவர் நேர்கொண்ட பார்வை, ஐ மீன் பிங்கோட ரீமேக்கை தெலுங்கில் பண்ணிகிட்ருக்கு, அதுக்கு அப்டேட் விட்டுட்ருக்காரு. அது தவிர அடுத்த ஒரு அஜய் தேவ்கன் படத்துக்கு அப்டேட் விடுறாரு, தீபாவளியில் ரிலீஸ் ஆகிற படம். இல்லைன்னா வந்து இப்போ ஹீரோயின் அவங்களும் வேறு ஏதோ ட்வீட் போடுறாங்க, அதுலேயும் வந்து அஜித் ஃபேன்ஸ்லாம் அப்டேட் கொடுறா போனி, அப்டேட் கொடுங்க, அப்டேட்டுங்க அப்படின்னுலாம் ஆரம்பிச்சிடுறாங்க. உங்களுக்கு ஒரு ட்விட்டரில், ஒரு ஃபேஸ்புக்கில் எதுலேயுமே உங்களுக்கு ரீச் பண்ண முடியும், எதுலேயுமே அஃபிஷியல் பேஜ் இல்லை. ரஜினிகாந்த் வச்சிருக்காரு, கமலஹாசன் வச்சிருக்காரு, விஜய் வச்சிருக்காரு, சூர்யா வச்சிருக்காரு. உங்களோட காம்படிட்டர்ஸ் எல்லாருமே வச்சிருக்காங்க. ஏன் சிலம்பரசன் டிஆர் கூட வச்சிருக்காருங்க ஃபாலோயிங். ட்விட்டர் அக்கௌண்ட் இருக்கு, அதில் இதான் அப்டேட் வரும், அது கூட உங்களை ரீச் பண்ண முடியல. இப்படிலாம் இருந்தால் வந்து எப்படி சினிமாலலாம் வந்து சர்வைவ் ஆக முடியும்? எந்த அக்கௌண்ட்டும் இல்லை, எந்த இதுவும் இல்லை, எப்படி? சரி, அதை விடுங்க. நீங்கள் ஹியூமனிடேரியன் 1008 பண்ணுறீங்க, சரி, அதெல்லாம் இருக்கட்டும், இதெல்லாம் 1000 பேர் சொல்லணும்னு அவசியம் இல்லை. சொல்லப்போனால் இதுவே உங்களுக்கு ஒரு பப்ளிசிட்டி தான். உண்மையாக சொல்கிறேன், இந்த மாதிரி பப்ளிசிட்டி பண்ணுறது ரொம்ப வருத்தம் தான். எல்லாரும் வந்து it is பார்த்தீங்கன்னா it is literally it is a mere publicity தான். விஜயை பற்றியெல்லாம் சொல்ல மாட்டாங்க, அஜித் சார் ஒரு ஹியூமனிடேரியன், சரி அஜித் சார் ட்ரோன் பண்ணார், okay, let it be. But சினிமாக்குன்னு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க? சரி, விஷாலே அதை தான் கேட்குறாரு, அவர் தான் அந்த தலைவர். அஜித்தை ரீச் பண்ண முடியல. சரி, ஒரு இண்டஸ்ட்ரிக்கு வந்து இப்படி இருந்தால் வந்து எவ்வளோ இது, அஜித்தை எங்களால் ரீச் பண்ண முடியறது கிடையாது. அவர் வந்து ஓகே ஊர் சுற்றிட்டு இருக்கீங்க, சொல்லப்போனால் பைக் ரைடுன்னெலாம் சொல்லக்கூடாது, ஊர் சுற்றுறீங்கன்னு அர்த்தம். சிம்புவை பண்ணதுக்கே எல்லாரும் வெறுப்பேற்றுனாங்க. சிம்புவை வீடியோ மீம்ஸ் போட்டு போட்டு செஞ்சாங்க. சிம்புவை இந்த மாதிரி ஒரு படத்தை எல்லா படத்தையும் ட்ராப் பண்ணுறாங்க, எல்லாத்தையும் ட்ராப் பண்ணுறாருன்னு சிம்புவே கலாய்ச்சிருக்காங்க.
உங்களை பற்றி உங்களோட இதெல்லாம் வந்துச்சுன்னா வந்து தெரியும் லிஸ்ட்டு. உங்கள் படம் டேரக்டர் யாரையும் இன்டர்வியூ பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் முருகதாஸு, பாலாவே அழகாக சொன்னார். இங்கே பாலா படத்தை ட்ராப் பண்ணீங்க, முருகதாஸ் படத்தை வேற ஹீரோவை வச்சு பண்ணி விட்டாங்க. உங்களோட டிராப்பிங் மார்க்கெட்டும் எல்லாருக்கும் தெரியும். நீங்களும் ஒன்றுத்துக்கு ஒன்று சளைச்சது இல்லாம மாதிரி தான். இருக்கிறதுல நம்பகத்தன்மை வாய்ந்த ஆக்டர்ஸ்னால் யாருன்னா ரஜினிகாந்த், கமலஹாசன், கமலஹாசன் கூட இல்லை, ரஜினிகாந்த், விஜய், சூர்யா, இவங்கெல்லாம் நம்பகத்தன்மை வாய்ந்த ஆக்டர். கன்சிடரபிள் அமௌண்ட் வரும். முக்கியமாக சொல்லப்போனால் விஜய் தான் இப்போ இருக்கிற சூப்பர் ஸ்டார். உண்மையாக சொல்லப்போனால் nearly post Mersal, sorry post Bhairava, பைரவாக்கு அடுத்து எல்லா படமுமே ஹிட்டு. மெர்சல் ஆகட்டும், சர்க்கார் ஆகட்டும், பிகில் ஆகட்டும், மாஸ்டர் ஆகட்டும், தெரி நியர்லி வந்து இண்டஸ்ட்ரி ஹிட்ஸ் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு தான் ஹையஸ்ட். ஒரு 4 படத்துக்கிட்ட 200 crores 250 crores கிட்ட வந்திருக்கும். ஒரு 2 மூவிஸ் வந்து சான்ஸ் இருக்குது. எஸ்டிமேட்டட் வேல்யூஸ் பார்த்தீங்கன்னா விஜய் எல்லாமே நியர்லி பிளாக் பஸ்டர்ஸ் கொடுத்துருக்காரு. எல்லா படமுமே அந்த படம் எல்லாமே பிளாக் பஸ்டருக்கு கொடுத்துருக்காரு. Producer is happy, director is happy for it. But உங்கள் படத்துலலாம் ப்ரொடியூசர்லாம் அவ்வளோ ஹாப்பியானது கிடையாது. நானே நீங்கள் சொன்னீங்கல்ல, இவ்வளோ படம் ஃப்ளாப் பண்ணியிருந்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியிலே இருந்திருக்க முடியாது. கரெக்டு தான். அப்போ இதுலேருந்தே தெரியறது இவ்வளோ ப்ரொடியூசர்ஸை நீங்கள் அன்ஹாப்பி ஆக்கியிருக்கீங்கன்னு. சொல்லப்போனால் உங்களோட ரீசன்ட் படம் நேர்கொண்ட பார்வையை பற்றியும் யாரும் அவ்வளோ ஒன்றும் ஹிட்டுன்னெலாம் ஒன்றும் சொல்லல. Nerkonda Paarvai is nearly flop தான். பட் என்ன கொஞ்சம் ப்ராஃபிட் வந்துருக்கு, அவ்வளோதான். அதனால தான் போனி கபூர் வந்து இந்த படத்தை அப்டேட் தள்ளி வைக்கிறாரோன்னு எனக்கு டவுட். Because வலிமை படம் வந்து அவருக்கு நேர்கொண்ட பார்வையிலே தெரிஞ்சிருக்கும், அஜித் வச்சு பண்ணால் அவ்வளோன்னு ஹிட் இருக்கிறது டவுட்டு தான் அவருக்கே தெரிஞ்சிருக்கும். இதுதான் இங்கே இருக்கிற ப்ரொடியூசரை உங்களை ப்ரொடியூஸ் பண்ண முடியலங்கிற காரணத்தினால தான் போனி கபூர் கிட்ட நீங்கள் போயிருக்கீங்க. இங்கே இருக்கிற இவ்வளோ ப்ரொடியூசருக்கு காம்படிஷனில் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் போனி கபூர் கிட்ட போனீங்கன்னு எல்லாம் ஈஸியாக சொல்லிடலாம். This is because இங்கே இருக்கிற ப்ரொடியூசர்லாம் they are so reluctant. Directors 1000 கதை வச்சுருக்காங்கங்க. உங்களுக்கு சொல்லப்போனால் உங்களுக்கு கான்செப்ட்ஸோட எல்லாமே நல்ல கதையெல்லாம் இருக்குது. பட் என்ன திங்னா ப்ரொடியூசருக்கு பயமாக இருக்குது உங்களை வச்சு ப்ரொடியூஸ் பண்ணலாமான்னு. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா Sun Pictures, Red Giant Films ரெண்டுமே it's own by DMK. நீங்கள் அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கிட்ட நீங்கள் சும்மா இல்லாமல் உங்கள் வாயை விட்டீங்க, அதனாலே உங்கள் படம்லாம் ப்ரொடியூஸ் பண்ணுவாங்களான்னு டவுட்டு தான்.
ஏன்னா பார்த்தீங்கன்னா வந்து மங்காத்தா ஸ்டூடியோ கிரீன் பண்ணாங்க, அது சொன்னாங்க தயாநிதி அழகிரி தான்னு. பட் உங்களோட சுமூகமான ரிலேஷன் வந்து அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு இருக்கான்னு தெரியல. ஏன்னா நீங்கள் வந்து அதுவும் ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஷோலாம் போய் அவரை கலாய்ச்சிட்டு விட்டீங்க, அது எவ்வளோ தப்பு. ஸோ அந்த 2 ப்ரொடியூசர் போச்சு. இதை தவிர பார்த்தீங்கன்னா நிறைய சத்யஜோதி ஃபிலிம்ஸ் இதுக்கு மேலே ஏன் ப்ரொடியூஸ் பண்ணுறதில்ல? விவேகம்லேயே அவங்களுக்கு huge loss. Viswasam run in B centres and C centres. A சென்டரில் விஸ்வாசம் அவ்வளோ ஓடலை. நேர்கொண்ட பார்வை பி சென்டர் சி சென்டர்ஸில் ஓடலை, ஏ சென்டரில் ஓடிச்சு. ஸோ கலெக்ஷன் வைஸ் வந்து உங்கள் படம்லாம் வந்து அவ்வளோ ஒன்றும் எனார்மஸ் இல்லை. பிகில்லாம் பார்த்தீங்கன்னா 300 crores அடிக்குது. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ரஜினி படம் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்று மேசிவ் ஹிட்டாக இருக்கும், இல்லைன்னா மேசிவ் டவுனாக இருக்கும். பட் உங்களது அப்படிலாம் கிடையாது. என்னால் ஆவரேஜ் 200 225 crores தான் அடிக்க முடியும், அதுக்கு மேலே போகாது படம். அதுதான் விஜய் கூட பரவாயில்ல, விஜய் எல்லாம் படம், ஏன்னா அவர் வந்து கன்சிஸ்டன்சியாக கன்சிஸ்டன்ட் ஹிட்ஸ் விஜய் மூவியில். அதே மாதிரி விஜய் சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். உங்கள் நேர்கொண்ட பார்வையில் 2-3 பாட்டு தான் இருந்தது, பரவாயில்ல. ஆனால் உங்கள் படத்துலலாம் வந்து சில படத்துலலாம் பார்த்துருக்கேன், பாட்டெல்லாம் அவ்வளோ ஒன்றும் சூப்பர்லாம் இல்லை. பட் ஆனால் விஜய் படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலேயும் ஒரு பாட்டாவது ஹிட் ஆகும். நேர்கொண்ட பார்வையில் அவ்வளோ ரீச் இல்லை பாட்டு எதுவுமே. விஸ்வாசத்தில் பாட்டெல்லாம் நல்லா இருந்துச்சு, விவேகத்துலலாம் பாட்டெல்லாம் ஓகே, it's okay தான். பட் சொல்லப்போனால் எல்லா படத்துலேயும் உங்கள் பாட்டெல்லாம் ஹிட் ஆச்சுன்னு சொல்ல முடியும். உங்கள் காம்படிட்டர் விஜய் படம் எல்லாம் ஏதாவது ஒரு பாட்டாவது ஹிட் ஆகிடும். ரஜினி படத்தில் எஸ் ஒரு பாட்டாவது ஹிட் ஆகிடும். இந்த மாதிரி எல்லா ஹீரோஸ் படத்துலையும் ஏதாவது ஒரு பாட்டு ஹிட் ஆகும். பட் உங்கள் படத்தில் தான் மியூசிக் டைரக்டருக்கு கூட எக்ஸ்பெக்டேஷன்லாம் லோவாக தான் வச்சுக்கணும். அது தவிர பார்த்தீங்கன்னா வந்து ஃபேன்ஸு, உங்கள் ஃபேன்ஸ் எல்லாம் ரொம்ப அழகாக இருக்காங்க. விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் ஓகே, தேர் ஓகே. பட் என்னென்னா விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஒரு மாதிரி ஆன்டி அஜித் ஆக்கினது உங்கள் ஃபேன்ஸ் தான், உங்கள் பிஆர் டீம் தான் சொன்னாங்க, கேள்விப்பட்டிருக்கோம். உங்கள் பிஆர் டீம் ஸ்டார்டிங்கில் வந்து நான் வந்து ஓடாமல் படம்லாம் ஓடாமல் போனதுனால ஒருத்தனை பேஷ் பண்ணி பேஷ் பண்ணி நீங்கள் பெரிய ஆளாங்க. உங்கள் படத்தில் ட்ரேட்மார்க்குனா வந்து இது சொல்லலாம், பில்லா சொல்லலாம், தீனா சொல்லலாம், மங்காத்தா சொல்லலாம், எல்லாமே பெரிய ப்ரொடியூசர் தான், பெரிய டேரக்டர்ஸ் தான்.
சொல்லப்போனால் பில்லா விஷ்ணுவர்தன் காம்போ உங்களுக்கு கரெக்டாக வருது. பட் அதை தவிர பார்த்தீங்கன்னா வந்து எதெல்லாம் அவ்வளோ பெரிய ஹிட்டெல்லாம் எதுவும் வெங்கட் பிரபு, விஷ்ணுவர்தன் இவங்க ரெண்டு பேர் படம் தவிர அப்புறம் முருகதாஸ் தான் அந்த தீனா. அதுக்கப்புறம் முருகதாஸோட நீங்கள் ஒரு படமும் நடித்த மாதிரி தெரியலை. பட் பார்த்தீங்கன்னா விஜய் பார்த்தீங்கன்னா முருகதாஸோட மோர் தென் ஒன் படம் நடிச்சிருக்காரு. நீங்கள் கொடுக்கறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹிட்டாகிற படம்லாம் வந்து ஒன்ஸ் தான் இருக்கும். அந்த டேரக்டரோட ஒரு வெஞ்சர் தான். எனக்கு தெரிஞ்சு விஷ்ணுவர்தனோட தான் நீங்கள் 2-3 படம் நடிச்சிருக்கீங்க. But the thing is industry ஹிட்டுன்னெலாம் சொல்ல போனால் உங்களை ட்ரஸ்ட் பண்ண மாட்டாங்க யாருமே. அதனால தான் இந்தியா தமிழ்நாட்டில் ப்ரொடியூசர்ஸ் பாதி பேர் உங்கள் படத்தை எடுக்கிறதுக்கு ரிலக்டண்ட்டாக இருக்காங்க. இதுதான் மெயின் திங். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து சொன்னீங்களே ஆட்டோமொபைல் அது இது பண்ணலாம், தப்பே கிடையாது. இதெல்லாம் அந்த க்ரியேட்டிவிட்டிலாம் இருக்கலாம். But I am having this much amount of fans in movie இதெல்லாம் வந்து இருக்குது. பட் the thing is இவ்வளோ பேர் இருந்தோம் இன்னொருத்தங்களை கலாய்க்கிற அளவுக்கு அந்த மாதிரி ஃபேன்ஸ் ஆனாங்களா? Fans have became haters for other movies. இப்போ சொல்ல போனால் ஓரளவுக்கு ஓடுற படமே அஜித் ஃபேன்ஸால் ஓடாமல் போயிடுதுன்னு சொல்ல போகலாம். ஏன்னா முக்கால்வாசி உங்கள் ஃபேன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் படம் பாதி டைம் ரிலீஸே ஆகாது. You will give a long gap. அப்போ அந்த டைமில் எல்லாரும் வந்து சூர்யாவை கலாய்க்கிறது, விஜயை கலாய்க்கிறது. சரி, அதை விடுங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். உங்களோட பெரிய ஹீரோ செகண்ட் ஹீரோவாக வந்திருக்காங்களா? ஆர்யா ஒரு படத்தில் வந்தார். ஆர்யா கூட பெரிய ஹீரோ கிடையாது. விஜயோட பார்த்தீங்கன்னா சூர்யா செகண்ட் ஹீரோவாக வருவான். ஓடும் படம் சூப்பராக ஓடி இருக்கு. அதே மாதிரி வந்து விஜய் சேதுபதியோட மாஸ்டர் சூப்பராக ஓடிச்சு படம். விஜயோட செகண்ட் ஹீரோ இல்லை, 3 ஹீரோஸ் 4 ஹீரோஸ். அர்ஜுன் தாஸ் ஆன்டி ஹீரோ தான், பட் அவர் வந்து ஒரு பெரிய இதுதான். சாந்தனு பாக்யராஜ்னு கிட்டத்தட்ட எக்கச்சக்க பேர் இருந்தாங்க படத்தில். பட் உங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர்லாம் வைக்க முடியாது. பெரிய நேம்டு ஆக்டர்ஸ் யாருமே எல்லாம் அவ்வளோ பேர் இருக்க மாட்டாங்க உங்கள் படத்தில். லேட்டஸ்ட்டு படம் நேர்கொண்ட பார்வை, அதில் ஃபுல்லாக ஹீரோயின்ஸு. சரி, அந்த படத்தை விடுங்க. அதுக்கடுத்து வேறு என்ன படம்? அதுக்கு முன்னாடி விஸ்வாசம். விஸ்வாசம்லாம் வந்து ஃபுல்லாக காமெடியன்ஸ். அதில் தான் வந்து செகண்ட் ஹீரோ ரெக்கக்னைசபிளாக கிடையாது. ஆர்யா வந்திருக்கார், மங்காத்தால வேணால் வந்து சொல்லலாம் ஆக்ஷன் கிங்.
பட் அப்படி அர்ஜுன் மட்டும் சொல்ல போனால் எவ்வளோ சொல்லலாம் விஜய்க்கெலாம். சத்யராஜ் நடிச்சிருக்காரு அப்படின்னு நாங்கள் லிஸ்ட்டே எடுத்துகிட்டு போகலாம். அது ஓரளவுக்கு மிடில் ஏஜ்டு ஹீரோஸ் எல்லாம் நாங்கள் சொல்லக்கூடாது. இப்போ இருக்கிற கரண்ட் செட்டில் யார் நடிச்சிருக்காங்க? ஏகன்லலாம் வந்து சிவகார்த்திகேயன் நடித்ததெல்லாம் நாங்கள் கன்சிடர் பண்ண மாட்டோம். அவரோட ஸ்டில்லு மட்டும்தான் இருந்தது தவிர அவரோட சீனே இல்லை அந்த படத்தில். நீங்கள் கட் பண்ணிட்டீங்க. அப்போல்லாம் சிவகார்த்திகேயன் வாஸ் ஜஸ்ட் அண்ட் இது what to say, அவர் வந்து அப்போ தான் வந்து ஒரு இது ஹோஸ்டாக இருந்தார். அப்போ அவர் டேர்னிங் பாயிண்டில் அவர் தனுஷ் படத்தில் தான் அவர் ஃபேமஸே ஆனார். அதுக்கப்புறம் வந்து வேறு இதுலேயும் கிடையாது. நீங்கள் நல்லவராக இருக்கலாம், வல்லவராக இருக்கலாம், அதை பற்றி உங்கள் ஃபேமிலி அதெல்லாம் I don't have any issues, அதெல்லாம் ஓகே. பட் ஃபேன்ஸுக்குன்னு கொஞ்சமாவது பண்ணுங்க. அவங்கெல்லாம் பல பேர் வந்து நிறைய இதில் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க, ஓகே. பட் கொஞ்சம் அப்டேட் விட்டிங்கன்னா வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா எல்லாரும் எல்லாரையும் கலாய்ச்சின்னு தான் இருப்பானுங்க. சூர்யாவை கலாய்க்கிறது, விஜயை கலாய்க்கிறது, அவங்களுக்கு வேறு எதுவுமே தெரியாது. சும்மா அட்லீஸ்ட் ஒரு மோஷன் போஸ்டர் விட்டிங்கன்னா ப்ரொடியூசருக்காவது வந்து கொஞ்சமாவது லாபம், டிசைனர்ஸ் அவங்களுக்குலாம். நான் உங்களை ஏன் இன்னும் சங்கர் வந்து படத்தில் எடுக்கலை, எந்த படத்துலையும் நடிக்க வைக்கலைன்னா there might be some reasons. பெரிய டேரக்டர்ஸ் யாருமே வந்து உங்களோட ரீச்சில் இல்லைன்னு தான் எனக்கு தெரியுது. ஏன்னா விஜய் பார்த்தீங்கன்னா Vijay had acted with Murugadoss ரீசண்டாக, இப்போ இல்லை. ஏன்னா தீனாலாம் பார்த்தீங்கன்னா முருகதாஸ் அப்போ பீக்கெல்லாம் இல்லை. இதே மாதிரி ஜி போது லிங்குசாமி அவ்வளோ பீக் இல்லை. பட் சொல்லப்போனால் இப்போ பீக்கில் இருக்கிறப்போ வந்து விஜய் நிறைய படம் நடிச்சிருக்காரு. ரஜினி சங்கரோட நீங்கள் மட்டும்தான் ஒரு படம் கூட நடிக்கல. விஜய் நடிச்சிட்டாரு, ரஜினி நடிச்சிட்டாரு, கமல் நடிச்சிட்டாரு, எல்லாருமே நடிச்சிட்டாங்க. ஈவன் அர்ஜுன் கூட நடிச்சிட்டாரு ஹீரோவா. அதுதான் சொல்லப்போனால் வந்து பெரிய டேரக்டர் வந்து ரீச் பண்ண மாட்டோம். எப்பவுமே உங்களோட உங்கள் காம்படிட்டரை வச்சு கம்பேர் பண்ணாதான் நீங்கள் டெவலப் ஆவீங்கன்னு தெரியும். ஸோ அதனால தான் உங்களோட காம்படிட்டர் ஸ்டாட்ஸ்லாம் பார்த்தா எனார்மஸாக இருக்குது. விஜய்லாம் ஸ்டாட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எனார்மஸாக இருக்குது. உண்மையாகவே சொல்லப்போனால் யார் உங்களுக்கு தலைங்கிற அந்த சர்நேமை கொடுத்தாங்கன்னு எனக்கும் என்ன அது ஆச்சரியமாக தான் இருக்குது. நான் அந்த தலைங்கிற சர்நேம் என்னை பொறுத்த வரைக்கும் அது should be earned by ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்ஸ் எல்லாம் கொடுத்து மாஸ் ஹீரோன்னு ப்ரூவ் பண்ணணும். நீங்கள் இண்டஸ்ட்ரி ஹிட்டெல்லாம் அந்த மாதிரி கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு படமும் தெரியலை. மங்காத்தா, பில்லா அதெல்லாம் அந்த ஏரா. சொல்லப்போனால் it is all ஒரு ஏரா முடிஞ்சு போச்சு. சரி, போஸ்ட் மங்காத்தா உங்களோட கிரேட்டஸ்ட் ஹிட் இது. ஆரம்பம் ஓகே, it's எல்லாமே அப்படிதான் ஓகே தான். விஸ்வாசம் கூட 225, that is also appreciate. Viswasam அது ஒன்று தான். விஜய்க்கு பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக இருக்கு.
விஜய்க்கு பார்த்தீங்கன்னா சொல்லலாம், மெர்சல் சொல்லலாம், பிகில் சொல்லலாம், சர்க்கார் சொல்லலாம், இப்போ மாஸ்டரும் வந்துடும் லிஸ்ட்டில். பட் இண்டஸ்ட்ரி ஹிட்டுன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு ஒரு படம் தான். அது ஒரு எறாலாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பேர் இருக்காங்க. உங்களை கூடயே தனுஷ், சூர்யாலாம் நிறைய ஹிட். சூர்யா கூட அவ்வளோ ஹிட்ஸ் இல்லைனாலும் ஆவரேஜ் கலெக்ஷன். தனுஷே உங்களோட நிறைய ஹிட்ஸ் கொடுத்துருப்பார் உண்மையாக சொல்லப்போனால். ஏன்னா அசுரன் சமயம் ஓடிச்சு, வட சென்னை சமயம் ஓடிச்சு, பாருங்க வேலையில்லா பட்டதாரி சமயம் ஓடிச்சு. ரஜினி கூட பல ஹிட்டு கொடுத்துருக்காரு. கபாலி, அதுக்கப்புறம் வந்து 2.0 அண்ட் then பேட்டை. உங்களோட காம்படிஷனில் தான் வந்தது பேட்டை. நீங்கள் விஸ்வாசத்தை கொஞ்சம் முன்னாடி கிறிஸ்மஸ் போது ரிலீஸ் பண்ணியிருந்தா கூட படம் ஓரளவுக்கு ஓடி இருக்கும். சத்தியமாக சொல்கிறேன். நீங்கள் பேட்டையோட படத்தை நான் காம்படிஷனில் விட்றேன் அப்படின்னு சொன்னதுனாலே விஸ்வாசம் கலெக்ஷன் ஹெவியாக குறைஞ்சி போச்சு. உண்மையாக அதுதான். விஸ்வாசம் கலெக்ஷன் உண்மையாக குறைஞ்சதுக்கு காரணமே பேட்டையோட விட்டதுனால. பட் அது பி சென்டர் சி சென்டரை அட்ராக்ட் பண்ண ஒரே காரணத்தினால தான் படம் வந்து பயங்கரமாக இண்டஸ்ட்ரி ஹிட்டு கொடுத்துச்சு. படம் இண்டஸ்ட்ரி ஹிட்டு கொடுத்தது காரணமாக Viswasam is for B and C centre. A சென்டருக்கு பொறுத்த வரைக்கும் பேட்டை தான். இன்டர்நேஷ்னல் கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பேட்டை தான். இன்டர்நேஷ்னல் கலெக்ஷன் உங்கள் படம் எதுவுமே அவ்வளோ ஒன்றும் வந்தது கிடையாது. உண்மையாக சொல்கிறேன், அஜித் படம் இன்டர்நேஷ்னல் கலெக்ஷன் வந்தது பில்லா மங்காத்தா. சொல்ல போனால் 3 படம் தான் உங்களுக்கு ரெக்கக்னைசபிள்: தீனா, பில்லா, மங்காத்தா. இந்த 3 தான் உங்களோட ரெக்கக்னைசபிள் ஃபேன்ஸ் இருப்பாங்க. மெஜாரிட்டி ஆஃப் ஃபேன்ஸ் இந்த 3 படத்துக்கு தான் சொல்லுவாங்க. சில ஃபேன்ஸ் இருப்பாங்க பழைய அஜித் என்ன படம் வரும், காதல் கோட்டைன்னு வரும், அதுக்கப்புறம் வந்து இந்த படம் வரும் காதல் மன்னன். இதெல்லாம் அந்த ஏரா, அந்த காலத்தில் வந்த ஃபேன்ஸும் இருக்காங்க. பட் இப்போதைக்கு ஹிட்டுன்னு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏ சென்டரை பொறுத்த வரைக்கும் தீனா, பில்லா, மங்காத்தா. அதை தவிர வேற எதுவுமே கிடையாது. விஜய் வில்லேஜ் படம் பண்ணது கிடையாது. பி சென்டர் சி சென்டர் லெவலுக்கு பண்ணது கிடையாது. பட் வேலாயுதம் எல்லாமே பி சென்டர் சி சென்டர்லாம் ஓடி இருக்கும். வேலாயுதம் அதுதான், அது பார்த்தீங்கன்னா அது வில்லேஜாக இருக்காது, பட் அது வில்லேஜ் படம் அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏ சென்டர்லாம் ஆடியன்ஸ் இருக்கிறதுலே கம்மி. பிசி சென்டரை வச்சு தான் நீங்கள்லாம் ஓடுறீங்க உண்மையாக சொல்ல போனால்.
உங்களுக்கு அடுத்து சொல்ல போனால் பெஸ்ட்டு டேரக்டர்லாம் வினோத்துக்கு அடுத்து யார் தெரியுமா சொல்லணும்? பாண்டிராஜ் தான். உங்களெல்லாம் பாண்டிராஜ் படம் இல்லைன்னா லிங்குசாமி இல்லை, சாரி பாண்டிராஜ் படம். இப்போ ஒரு படம் வந்தது, என்ன படம்? வந்து புலிக்குத்தி பாண்டி டேரக்டரு. அவங்க எடுக்கிற படம்லாம் வந்து எடுத்தாதான் உங்களுக்கு, இல்லை ஈஸ்வரன் படம், இந்த டேரக்டர்லாம் வந்தாதான் உங்களுக்கு படம் ஓடும். சத்தியம். இவங்கள மாதிரி வில்லேஜ் சப்ஜெக்டில் நடித்தாதான் உங்களுக்கு படமே ஓடும். சொல்ல போனால் சுசீந்திரனா, பாண்டிராஜ் சுசீந்திரன் படமாக நடிங்க, கண்டிப்பாக நீங்கள் பெரிய ஹீரோ ஆயிரும். ஆனால் ஏ சென்டர்லாம் நீங்கள் ஒன்றும் பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் கொஞ்சமாவது அப்டேட் விடுங்க. ஏன் அப்டேட் விட மாட்டேங்கிறாங்கன்னு தெரில. நீங்கள் நல்லா தான் நடிக்கிறீங்க அப்படின்னு ஃபேன்ஸ் சொல்லிக்கிறாங்க, கரெக்டு தான். பட் உங்கள் ஃபேன்ஸ் மற்றவங்களெல்லாம் பேஷ் பண்ணாமல் இருங்க. அதே மாதிரி கொஞ்சமாவது ஃபேன்ஸுக்கு அப்டேட் ஏதாவது கொடுங்க. இதெல்லாம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களை நாங்களே ரெக்கக்னைஸ் பண்ணோம். பாட்காஸ்டை பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.